நம்ம சேலம் சீலநாயக்கன்பட்டி அருகில் நல்ல நிலையில் இயங்கிக் கொண்டிருக்கும் பெட்ரோல் பங்க் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நேஷ்னல் ஹைவேஸில் சேலம் டு நாமக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் பனமரத்துப்பட்டி பிரிவில் இந்த பெட்ரோல் பங்க் அமைந்திருக்குங்க. 24 ஹவர்ஸும் நல்ல டிரான்ஸ்போர்ட் இருக்கக்கூடிய லொக்கேஷன், நல்ல நிலையில் ரன் ஆகிட்டுருக்குங்க. Dealership Nayara energy. Duration டோட்டலாக 29 வருஷம் லீஸுங்க. 8 வருஷம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இன்னும் பேலன்ஸ் 21 வருஷம் இருக்குது. நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி ஒரு பெட்ரோல் பங்க் ஆடு போட்டிருந்தேங்க. அந்த வீடியோவை பார்த்துட்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, இன்னும் சேலம் பக்கத்தில் பெட்ரோல் பங்க்ஸ் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. அந்த மாதிரி பெட்ரோல் பங்க் டீலர்ஷிப் நீங்கள் எடுக்கலான்னு பார்த்துட்ருக்கீங்க, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பார்த்துட்ருக்கீங்கன்னா நீங்கள் பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் வேணும், நமக்கு ஒரு தொழில் வேணும் அப்படின்னு சேலம் பக்கத்துலேயே முக்கியமாக நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்புங்க. சேலம் டு பனமரத்துப்பட்டி, மங்களபுரம், கம்மாளப்பட்டி இந்த ரோட்டில் லொக்கேட் ஆகிருக்குங்க நம்மளுடைய இந்த பெட்ரோல் பங்க். இந்த இடத்துல total land area 7500 square feet, 2 petrol பம்பும் 2 diesel பம்பும் இருக்குங்க. Tank capacity MS 15 KL HSD 20 KL இருக்குது. மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸும் CCTV security service இருக்குங்க. UPS மற்றும் அனைத்து அடிப்படை வசதிகளுமே இருக்குது. மந்த்லி ரெண்ட் எவ்வளோ, EB bill எவ்வளோ, சேலரிஸ் எவ்வளோ வருது, ஓவராலாக எக்ஸ்பென்சஸ் போக ப்ராஃபிட் எவ்வளோ வருது, டெய்லி சேல்ஸ் ரிப்போர்ட், ஒரு நாளைக்கு பெட்ரோல் எத்தனை லிட்டர் சேல் ஆகுது, டீசல் எத்தனை லிட்டர் சேல் ஆகுது அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸுமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தீங்கனாலும் சரி, சேலம் நாமக்கல் நல்ல டிரான்ஸ்போர்ட்டில் சிறந்து விளங்கிட்டு இருக்கக்கூடிய மாவட்டம். இங்கே நீங்கள் ஒரு பெட்ரோல் பங்க் எடுத்து உங்கள் மெயின்டெனன்ஸில் நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இப்போ இருக்கிறத விட இன்னும் சேல்ஸ் இன்க்ரீஸ் பண்ணலாம். இந்த பெட்ரோல் பங்க் நீங்கள் சைட் விசிட் வந்து பார்க்கணும், நேரில் வந்து பார்க்கணும். இந்த டீலர்ஷிப் பற்றின வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு முழு தகவல்களும் கொடுக்குறோம். நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயில்ஸுமே நாங்கள் கொடுக்குறோம். எக்ஸாக்ட் லொக்கேஷன் சேலம் சீலநாயக்கன்பட்டி நாமக்கல் ஹைவேல பனமரத்துப்பட்டி பிரிவுலேயே பஸ் ஸ்டாப்லேயே அமைந்திருக்குங்க.
த சேலம் பாலிடெக்னிக் காலேஜுக்கும் எக்ஸாக்ட் ஆப்போசிட்லேயே அமைந்திருக்குங்க நம்மளுடைய இந்த பெட்ரோல் பங்க். நம்மளுடைய இந்த பங்கை சுற்றிலுமே நிறைய பள்ளிகள், கல்லூரிகள், அது மட்டும் இல்லைங்க நிறைய க்ரஷர், இந்த மாதிரி தொழில் வளத்தில் சிறந்து விளங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு லொக்கேஷனில் தான் அமைத்திருக்காங்க. நீங்கள் இந்த பெட்ரோல் பங்கை எடுத்து நல்ல மெயின்டெனன்ஸ் பண்ணி நல்ல மார்க்கெட்டிங் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இப்போ இருக்கிறத விட இன்னும் சேல்ஸ் இன்க்ரீஸ் பண்ணலாம். இந்த பங்க் பற்றின அனைத்து சந்தேகங்களுக்கும் டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் முழு தகவல்களும் கொடுக்குறோம். Thank you friends. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான நிலம் சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோக்களுக்கும் நம்மளுடைய Tamil Real Estate யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனல் யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மூணுலேயுமே இருக்குங்க. சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது நம்ம சேனல் மூலமாக விளம்பரப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நம்ம சேனலில் வர வீடியோஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஒப்பீனியன் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோஸை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக யாருக்கோ ஒருத்தருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.